சேலம் செவ்வாய்பேட்டை சௌராஷ்டிரா சமூக முக்கிய பிரமுகரும் ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதர் எதிரொலியும் சேலம் பாடகர் டி எஸ் பி ராஜன் அவர்கள். சேலம் ஒன் அம்மாப்பேட்டை நகர மக்களுக்கெல்லாம் ஒரு பொன்னால் ஒரு நன்னாள் ஆரம்பமாகிவிட்டது. பட்டை கோயில் அருகில் இருந்து அம்மாப்பேட்டை செல்லும் மெயின் ரோட்டில் அம்மாப்பேட்டை அருள்மிகு காளியம்மன் திருக்கோயில் அடுத்த சித்தேஸ்வரா பஸ் ஸ்டாப் அருகில் சேலம் ஒன் Esanelango பில்டிங் அருகில் உடுப்பி ராஜகணபதி ஹோட்டல் என்னும் பெயரில் இன்று முதல் புதிய சைவம் ஹோட்டல் ஆரம்பம். ஹோட்டல் அதிபர் மஞ்சுநாத் அவர்கள் மஞ்சுநாத் அவர்கள் அனைவரும் ஹோட்டலுக்கு வருக, ஆதரவு தருக. அம்பா அம்பா மனங்க நின்றுனது கடை கண் பார் திருவடியினை துணையம் அம்பா வெண்பவ நோயரே அன்பர்தம் மகருளும் வெண்பவ நோயரே அன்பர்தம் மகருளும் கதம்பவன குயிலேயே கதம்பவன குயிலேயே சங்கரி ஜெக தம்பா தருவாய் ஜெகதீஸ்வரி. அனைவருக்கும் நன்றி.
சேலம் கமலா ஆஸ்பத்திரி அருகே இருந்து வந்த புகழ்பெற்ற உடுப்பி ராஜகணபதி பவன் ஈசன் பில்டிங் கல்யாண மெடிக்கல் பக்கத்துல அம்மாப்பேட்டை மெயின் ரோட்ல பாரம்பரிய ருசி சாம்பார் வடை, ரவா தோசை, கேசரி, பொங்கல் எல்லாம் அதே சுவையோட கிடைக்கும். அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு இவர் வந்து நம்ம தியாகராஜ பாகவதராகவே தன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சௌராஷ்டிரா சமூக முக்கிய பிரமுகர் செவ்வாய்ப்பேட்டை வெள்ளி வியாபாரி திரு அன்பு சகோதரர் டி எஸ் ராஜன் திரு அம்பா தியாகராஜ பாகவதரை பாடி இந்த விழாவில் கலந்து கொண்டது எங்களுக்கெல்லாம் மிகவும் பெருமை அளிக்கிறது.
சின்ன சம்மந்தி பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும் போல இருக்குது. சின்ன சம்மந்தி பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும் போல இருக்குது.
அவருக்கு மிகுந்த நன்றியை உடுப்பி வாடிக்கையாளர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.